இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த பயிர் மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் மண்டல ஆராய்ச்சி நிலைய மண் அறிவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் எம் சங்கீதா அவர்கள் தரும் தகவல்கள்.
நாம் இப்பொழுது நிலக்கடலை பயிரில் ஒருங்கிணைந்த பயிர் மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிலக்கடலை பயிர் வந்து முக்கியமான ஒரு எண்ணெய் வித்து பயிர். இந்த எண்ணெய் வித்து பயிரில் இதனுடைய பருப்பில் பார்த்தோம்னா நம்ம வந்து 45லிருந்து 50% வந்து எண்ணெய் சத்து இருக்குது. இந்த எண்ணெய் சத்தினுடைய அளவு வந்து ஒரு ஒரு ரகத்தை பொறுத்த வரைக்கும் மாறுபடும். இப்போ இந்த எண்ணெய் சத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம சமையல் அறையில் வந்து நம்ம சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் எண்ணெயை. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயிலேருந்து நிறைய சோப்பு மற்றும் வாசனை பொருட்களும் தயார் பண்ணி பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த பருப்பில், நிலக்கடலை பருப்புலேருந்து அதிகமாக வந்து புரதச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின்னு சொல்லக்கூடிய வைட்டமின், அதாவது உயிர் சத்துக்கள் ஏ மற்றும் பி சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இது மேலும் வந்து பார்த்திங்கன்னா கலோரின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இப்போ 100 கிராம் எடுத்துக்கிட்டோம்னா 340 மில்லிகிராம் அளவுக்கு கலோரியும் இதிலிருந்து கிடைக்கிது. இது மட்டும் இல்லாமல் இந்த பருப்புலேருந்து நம்ம எண்ணெயை பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய ஒரு உபரி பொருள் வந்து புண்ணாக்குன்னு சொல்லுவோம். இந்த புண்ணாக்கில் வந்து 100 கிராம் புண்ணாக்கு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 8 கிராம் அளவுக்கு வந்து தழைச்சத்தும், 1.5%, அதாவது 1.5 கிராம் 100 கிராமில் 1.5 கிராம் அளவுக்கு மணிச்சத்தும், 1.2 கிராம் அளவுக்கு வந்து சாம்பல் சத்தும் இருக்குது. ஆகையினால இது ஒரு நல்ல ஒரு இயற்கை உரமாக நம்ம பயன்படுத்தி வர்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணாக்கை வந்து கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு வந்து ஒரு நல்ல புரதச்சத்து மிகுந்த தீவனமாகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த புண்ணாக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பயிரை வந்து அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பயிரினுடைய கொடிகள், இலை சரகுகள், இலைகள் எல்லாமே வந்து கால்நடைகளுக்கு வந்து ஒரு பசுந்தீவனமாகவும் அதே மாதிரி உலர் தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நிலக்கடலை பயிர் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இது ஒரு பயிர் வகை பயிர்கள் குடும்பத்தை சார்ந்த பயிர், அதாவது லெகுமினேஷியன்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தை வந்து சார்ந்த பயிர். அதனால் இது இந்த பயிரினுடைய வேர், பயிர் பிடுங்கி பார்த்தீங்கன்னா அதனுடைய வேர் பகுதியில் வந்து நிறைய முடிச்சுகள் இருக்கும். இந்த முடிச்சுகள் வந்து நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய முடிச்சுகள். இந்த முடிச்சுகள் என்ன செய்யணும், நம்ம காற்றில் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காற்றில் 78% அளவுக்கு வந்து தழைச்சத்து வாயு நிலையில் இருக்குது. இந்த தழைச்சத்தை வந்து உட்கிரகித்து, அதாவது ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிரினுடைய உதவியோட இதை உட்கிரகித்து என்ன செய்யணும், மண்ணில் வந்து நிலைப்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த பயிர் போட்டதுக்கு அப்புறம் என்னென்னா மண்ணினுடைய வளம் வந்து மேம்படும். அதனால அடுத்து சாகுபடி செய்யக்கூடிய பயிருக்கும் இது வந்து உதவியாக இருக்கும். மண் வளம் மேம்படுத்துறது இதில் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது இந்த பயிர். இப்போ இந்த நிலக்கடலை வந்து சாகுபடி செய்யணும்னா மண் வந்து நம்ம தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியம். மண் பொறுத்த வரைக்கும் என்னென்னா நல்ல மணற்பாங்கான செம்மண் நிலங்கள், அதே மாதிரி வண்டல் மண் நிலங்களை தான் நம்ம தேர்வு பண்ணணும். இல்லை களிமண் பூமியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மண்ணில் வந்து அதிக அளவு வந்து வடிகால் வசதி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ ரொம்ப மண் இருக்கக்கூடிய இடங்கள், ரொம்ப களிச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து நம்ம இந்த நிலக்கடலை பயிரை சாகுபடி பண்ணோம்னா வேர்னுடைய வளர்ச்சி வந்து பாதிப்பு ஏற்பட்டு நம்மளுக்கு நிலக்கடலையுடைய மகசூல் வந்து ரொம்ப அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அதனால் மண்ணை வந்து தேர்வு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நிலக்கடலை பயிரை பொறுத்த வரைக்கும். அடுத்து மண் நம்ம தேர்வு பண்ணதுக்கப்புறம் நம்ம நிலம் தயார் செய்தல் வந்து ரொம்ப முக்கியம். நிலக்கடலை வந்து கீழே நம்மளுக்கு வந்து அந்த கடலை வந்து மண்ணில் வந்து உருவாகிறதுனால மண் வந்து ரொம்ப லூஸாக, அதாவது பொல பொலப்பாகவும் அதே மாதிரி வந்து ரொம்ப லூஸாகவும் இருக்கிறது ரொம்ப தேவையான ஒன்று. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு 2லேருந்து 3 தடவை சட்டி கலப்பையும் அதே மாதிரி வந்து நம்ம வந்து கொக்கி கலப்பையை பயன்படுத்தி நல்லா வந்து மண்ணை உழவு பண்ணிடணும். அதுக்கடுத்து இப்போ மண் வந்து ரொம்ப செம்மண் நிலமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக மண் இறுக்கம் இருக்கும். நமக்கு நாளுக்கு நாள் டிராக்டர் பயன்படுத்தி நம்ம வந்து நிலத்தை வந்து அதாவது உழுது செய்கிறதுனால நம்மளுக்கு மண்ணில் வந்து இறுக்கம் உருவாகுது. அதனால் இந்த இறுக்கத்தை உடச்சி தான் நம்ம நிலக்கடலையை வந்து சாகுபடி பண்ணணும். அதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உளிக்கலப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை வந்து பயன்படுத்தி நிலத்தை வந்து நம்ம கிளறி விடணும். அப்போ வந்து மண்ணுக்குள்ளார இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நம்ம உடச்சி அதுக்கப்புறம் சாதாரண உழவு முறையை செஞ்சு அப்புறம் நம்ம வந்து பயிர் சாகுபடி பண்ணிக்கலாம். அதனால் இந்த உழவு செய்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து இப்போ கடைசி உழவுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அடி உரமாக நம்ம அதாவது என்னென்ன உரங்களை வந்து நம்ம இதுக்கு பண்ணணும், இப்போ அதாவது இடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து என்னென்னா எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அந்த பயிருக்கு வந்து 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது. அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம மண்ணிலிருந்து எடுத்துக்கிறது போக மற்றும் காற்றுலேருந்தும் கிடைக்குது, அப்புறம் நீர்லேருந்தும் கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய மூலகங்கள் வாயிலாகவும் கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய எருக்கள், ரசாயன உரங்கள், உயிர் உரங்கள், இது போல் வந்து மற்ற மூலங்கள் வாயிலாகவும் கொடுத்துட்ருக்குறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம இயற்கை உரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிலக்கடலைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 5 டன் நல்ல மக்கின தொழு உரத்தை வந்து கடைசி உழவுல இட்டணும். இது மட்டும் இல்லாமல் உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா இந்த நிலக்கடலை வந்து நான் முன்னாடி சொன்னது போல் பயிர் வகை பயிர் குடும்பத்தை சார்ந்தது. ஆகையினால இதுக்கு வந்து ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் உரத்தையும் அதே மாதிரி பாஸ்போபாக்டீரியா அப்படிங்கிற நுண்ணுயிர் உரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். அது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு கிலோ என்ற அளவில் எடுத்து 50 கிலோ நல்ல மக்கின தொழு உரத்தோட நல்லா கலந்து ஒரு 15லேருந்து 20 நாள் வச்சிருந்து நம்ம மண்ணில் கடைசி உழவுல இட்டு பயிர் சாகுபடி பண்ணோம்னா ரொம்ப நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இப்போ வந்து இயற்கை உரங்கள் போட்டாச்சு, உயிர் உரங்கள் பயன்படுத்தியாச்சு, ரசாயன உரங்கள் நம்ம இடணும். ரசாயன உரங்கள் வந்து என்னென்னா பொதுவாக நம்ம எந்த ஒரு பயிருக்கும் ரசாயன உரத்தை பயன்படுத்தும் போது மண்ணை வந்து ஆய்வு செய்து மண் ஆய்வு முடிவினுடைய அடிப்படையில் நம்ம உரமிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செய்யும் போது நம்ம மண்ணினுடைய தன்மையை அறிந்து பயிருக்கு வளர்ச்சிக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம ரசாயன உரங்கள் வாயிலாக கொடுக்க முடியும். அது மூலமாக மண் வளம் கெட்டு போகாமல் நம்மளுடைய சுற்றுச்சூழல் சீர்கேடு அடையாமல் நம்மளால் பாதுகாக்க முடியும். ஆகையினால மண் ஆய்வு செய்து அதனுடைய அடிப்படையில், அதனுடைய முடிவினுடைய அடிப்படையில் நம்ம உரமிடுதல் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி செய்யாத பட்சத்தில் நிலக்கடலைக்கான பொதுவான உர பரிந்துரை இருக்குது, அதை நம்ம பின்பற்றிக்கலாம். அப்படி பார்க்கும்போது நிலக்கடலையை நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 2 விதமாக வந்து சாகுபடி பண்ணுவோம். அதாவது மானாவாரியிலையும் பண்ணுவோம், இரவையிலையும் பண்ணுவோம். இப்போ மானாவாரியில் பண்ணும்போது வந்து நம்ம வந்து அதாவது உரங்கள் வந்து கொஞ்சம் அளவு இட்டாலே போதும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ தழைச்சத்து, 4 கிலோ மணிச்சத்து, 18 கிலோ வந்து சாம்பல் சத்து இடணும். இப்போ இதை வந்து தலைமணி சாம்பலாக சொல்கிறோம். இதை வந்து நம்ம ரசாயன உரங்களாக மாற்றும் போது 10 கிலோ யூரியா, அதே மாதிரி 25 கிலோ வந்து சூப்பர் பாஸ்பேட், அப்புறம் வந்து 30 கிலோ வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாஸ் உரங்களை வந்து நம்ம இடணும். இதுவே நீங்கள் சூப்பர் பாஸ்பேட் கிடைக்காத தருணத்தில் நம்ம டிஏபியாவும் பயன்படுத்திக்கலாம். அதாவது டை அமோனியம் பாஸ்பேட்டை அதை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் மானாவாரியில் பண்ணும்போது 10 கிலோ வந்து டிஏபியை 30 கிலோ வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரத்தோடு கலந்து நம்ம அடி உரமாக இட்டணும். இதுவே வந்து இரவையில் நம்ம வந்து நிலக்கடலையை சாகுபடி பண்ணுறோம், பாத்தி போட்டு தண்ணி கட்டி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் உர அளவு கூடுதலாக தேவைப்படும். அப்படி பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து 10 கிலோ தழைச்சத்து, 20 கிலோ மணிச்சத்து, அப்புறம் 30 கிலோ வந்து சாம்பல் சத்து தேவைப்படும். இதை நம்ம ரசாயன உரமாக மாற்றும் போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 22 கிலோ வந்து யூரியா, 125 கிலோ வந்து சூப்பர் பாஸ்பேட்டு, அப்புறம் 50 கிலோ வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரங்கள் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இதையே நீங்கள் டிஏபி உரமாக அதாவது மணிச்சத்து உரத்தை சூப்பர் பாஸ்பேட்டாக கொடுத்தா தான் 125 கிலோ ஒரு ஏக்கருக்கு இட வேண்டியதாக இருக்கும். இதுவே நம்ம வந்து டயாமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய டிஏபியாக கொடுத்தோம்னா அதுலேருந்து 3ல் 1 பங்கு கொடுத்தா போதும். அதாவது ஒரு 40 கிலோ அளவுக்கு வந்து டிஏபியும் அது கூட 50 கிலோ வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ்ன்னு சொல்லக்கூடிய பொட்டாஸ் உரத்தையும் நம்ம வந்து அடி உரமாக இடணும். இப்போ இதில் வந்து நீங்கள் எப்போ டிஏபி பயன்படுத்தினாலும் யூரியாவை இட தேவையில்லை. பொதுவாக இந்த நிலக்கடலை பயிர் வந்து முன்னாடி சொன்னது போல் பயிர் வகை பயிர்கள் குடும்பத்தை சேர்ந்ததுனால இதுவே வந்து வேர் முடிச்சை பயன்படுத்தி தேவையான தழைச்சத்து உற்பத்தி பண்ணிக்கிறதுனால நம்ம வந்து அதிக அளவு தழைச்சத்து இட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் நான் முன்ன சொன்னது போல் மண்ணின் தன்மைக்கு ஏற்ப நம்ம உரமிடும் போது இதை வந்து நம்ம கூட்டவோ குறைக்கவோ முடியும். இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இது அடி உரமாக நம்ம இதெல்லாம் செய்கிறோம். இந்த நிலக்கடலை வந்து என்னென்னா ஒரு எண்ணெய் வித்து பயிர். அதனால் இதுக்கு அதிக அளவு வந்து கந்தக சத்தும் அதே மாதிரி வந்து சுண்ணாம்பு சத்தும் தேவைப்படும். அதனால் இதுக்கு மறக்காமல் நம்ம வந்து ஜிப்சம் வந்து இடணும். ஜிப்சம் வந்து பார்த்திங்கன்னா அடி உழவுல ஒரு ஏக்கருக்கு 80 கிலோ நல்லா வந்து தூளாக்கப்பட்ட ஜிப்சத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். அதை வந்து கடைசி உழவுல இட்டு ஒரு உழவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விதைப்பு செய்யணும். இப்போ விதைப்பு பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் நம்ம விதைப்பு பண்ணுறோன்னா ஒரு குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 55 கிலோ அளவுக்கு விதைகள் தேவைப்படும். இந்த விதைப்பருப்பை வந்து நம்ம டிராக்டரால் இயங்கக்கூடிய விதைப்பும் கருவி, வரிசையில் விதைக்கக்கூடிய கருவியை பயன்படுத்தியோ அல்லது கையினாலும் நம்ம வரிசையில் விதைச்சிக்க முடியும். அப்படி விதைக்கும் போது நீங்கள் வரிசைக்கு வரிசை வந்து குறைஞ்சது ஒரு அடி, அதாவது 30 சென்டிமீட்டர் இடைவெளியும், செடிக்கு செடி வந்து அரை அடி, அதாவது 10லேருந்து 15 சென்டிமீட்டர் இடைவெளியும் நம்ம வந்து கண்டிப்பாக பராமரிக்கணும். இந்த செடி வந்து பூ எடுக்கும் போதே இலைவழி ஊட்டச்சத்தை நம்ம கொடுத்துக்கலாம். அது மாதிரி கொடுக்கணும்னா இதுக்கு வந்து நிலக்கடலைக்கு நிலக்கடலை ரிச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊட்டச்சத்து கலவை இது வந்து இலைவழி தெளிப்புக்காகவே நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கி இருக்குது. இதை வந்து வாங்கி விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்க முடியும். இது எப்படி பயன்படுத்தணும்னா ஒரு ஏக்கர் நிலக்கடலை பயிருக்கு வந்து 2 கிலோ வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இதை 2 தடவை தெளிக்கிறதுனால நம்மளுக்கு 4 கிலோ வந்து நிலக்கடலை ரிச்சு தேவைப்படும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு தடவை வந்து எப்போ தெளிக்கணும் அப்படின்னா பூ உருவாகக்கூடிய சமயத்தில். அடுத்தது எப்போ தெளிக்கணும்னா கீழே வந்து அம்பு உருவாகி புட்டு உருவாகும் இல்லைங்களா, அந்த காய் உருவாகக்கூடிய சமயத்தில் வந்து ரெண்டாவது தெளிப்பு செய்யணும். இந்த தெளிப்பு செய்யும்போது ஒரு தடவை தெளிக்கும் போது 2 கிலோ நிலக்கடலை ரிச்சு தேவைப்படும். அது 2 கிலோ நிலக்கடலை ரிச்சு 200 லிட்டர் தண்ணியில் வந்து கரைச்சி அதை வந்து நம்ம கை தெளிப்பானோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயர் அந்த மாதிரி அந்த இதை வந்து வச்சு நம்ம தெளிச்சிக்க முடியும். அப்படி செஞ்சோன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா நிலக்கடலை ரிச்சு பயன்படுத்தும் போது முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்னா ஒட்டு பசன்னு சொல்லக்கூடிய அந்த இது டீப்பால் அந்த மாதிரி நிறைய கம்பெனியில் வந்து கிடைக்குது. இந்த ஒட்டு பசையை வந்து பயன்படுத்தி பண்ணுறதுனால இந்த நிலக்கடலை ரிச்சு வந்து தெளிக்கிறதுனுடைய பயன்பாட்டை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ இது நிலக்கடலை ரிச்சு தெளிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பூ உருவாகக்கூடிய சமயத்தில் நம்ம தெளிக்கும் போதும் இன்னும் நிறைய பூக்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பூக்கள் உருவாக்கக்கூடிய அளவு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் காய் வந்து உருவாகும் போது அந்த காய்கள் வந்து நல்லா தரமாக திரட்சியான்னு சொல்லுவோம். அந்த காய் வந்து ஓப்பன் உரிச்சு பார்த்தோம்னா உள்ளார வந்து நல்லா அந்த மணிகள் வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உருவாகிறதுக்கு இது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து நம்ம ஒரு 1000 கிலோ எடுக்கிறோம் அப்படி விளைச்சல் அப்படின்னு சொன்னால் நிலக்கடலை எடுக்கிறோம்னா அதை நீங்கள் வந்து இன்னும் ஒரு 15% கூடுதலாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 1100 கிலோவோ 200 கிலோவோ நம்மளால் கூடுதலாக எடுக்க முடியும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே மானாவாரி பயிர்களுக்கு இந்த மாதிரி 2 தடவை தெளிக்கிறதுனால நம்மளுக்கு வறட்சினால பயிரை வந்து அதாவது பயிர்கள் வந்து காய்ந்து போகிறத வந்து நம்ம தடுக்க முடியும். ஆகையினால் இந்த மாதிரி ஒரு 4-5 பலன்கள் வந்து இருக்குது. அதனால இந்த நிலக்கடலை ரிச்சை வந்து நம்ம விவசாயிகள் வந்து பூக்கும் தருவாயிலும் காய்கள் உருவாக்கும் தருவாயிலும் தெளித்து பலன் அடைஞ்சிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ நிலக்கடலை வந்து நம்ம சுண்ணாம்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலங்கள், மண்ணில் வந்து கலர்த்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய நிலங்களில் நம்ம சாகுபடி பண்ணும்போது என்ன ஆகும்னா செடி வந்து வளர்ந்து ஒரு 40லேருந்து 50 நாளில் இருக்கும்போது செடி அந்த வயல் முழுக்க வந்து வெள்ளையாக தெரியும், அங்கங்கே திட்டு திட்டாவும் வெள்ளையாக தெரியும். ஸோ இது வந்து எதனாலன்னா சுண்ணாம்பு சத்து மிகுதினால என்ன ஆகும், பயிருக்கு தேவையான இரும்பு சத்து வந்து கிடைக்காம போகும். அதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னா இலையை பார்த்தீங்கன்னா அது வந்து இளம் இலைகள், அந்த இளம் இலைகளை பார்த்தீங்கன்னா நரம்புகள் இருக்கும். அந்த நரம்புகளுக்கு இடைப்பட்ட பகுதி மட்டும் உங்களுக்கு வந்து பச்சையாக இல்லாமல் வெளிரி போய் இருக்கும். அதை வச்சு நம்ம இது இரும்பு சத்து பற்றாக்குறைன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேலே இரும்பு சல்ஃபேட், அதாவது ஃபெரஸ் சல்ஃபேட், அன்னபேதி உப்பு, இந்த உரத்தை வந்து 0.5% கரைசல், அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து 5 கிராம் எடுத்து அதை வந்து கரைச்சி அதை வந்து இலைவழி தெளிப்பு செய்யணும். இது ஒரு தடவை செஞ்சால் பத்தாது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தினுடைய தீவிரத்துக்கு தகுந்த மாதிரி 2 தடவையோ 3 தடவையோ நம்ம இலைவழி தெளிப்பு ஒரு 10 நாள் கேப்பில் வந்து செய்யணும். அந்த மாதிரி செய்யறது மூலயமா இந்த சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலங்களில் வரக்கூடிய இரும்பு சத்து பற்றாக்குறை, அதேமாதிரி துத்தநாக சத்து பற்றாக்குறையெல்லாம் நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஆகையினால விவசாயிகள் வந்து இதுவரைக்கும் நான் சொன்ன அதை நிலக்கடலையில் வந்து எப்படி ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை செய்யறது, ஊட்டச்சத்து மேலாண்மை செய்யறதுங்கிறத பற்றி நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம். இந்த தொழில்நுட்பங்களை எல்லா நிலக்கடலை சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளும் உங்களுடைய வயலில் பின்பற்றி அதிக அளவு மகசூல் எடுக்கிறது மட்டுமல்லாமல் இன்னும் கூடுதலான லாபத்தையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் சங்கீதா அவர்களை 07708640531 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.